வணக்கம் இனிய நண்பர்களே, நான் ஒன் மினிட் நியூஸ்ல இருந்து சைவே. இன்று பற்றிய பிரேக்கிங் நியூஸ் சம்பவங்களை உங்களுக்காக கொண்டு வந்துள்ளோம்.
நம்மில் பலர் இரண்டு மூன்று கிரெடிட் கார்டுகளை மட்டுமே வைத்துக்கொண்டு மாதாந்திர பில்லை நினைத்து அஞ்சுவோம். ஆனால் இந்திய தொழில்நுட்ப வல்லுநரான Manish Dhameja ஒரு புதிய நிதி யதார்த்தத்தையும் கின்னஸ் உலக சாதனையையும் படைத்துள்ளார். அவரிடம் நம்ப முடியாத அளவிற்கு ஆயிரத்தி அறுநூற்று முப்பத்தி எட்டு செயலில் உள்ள கிரெடிட் கார்டுகள் உள்ளன. இதில் ஆச்சரியம் என்னவென்றால், அவருக்கு எந்த கடனும் இல்லை. Credit Card King என்று அழைக்கப்படும் தமேஜா ஏப்ரல் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று இந்த சாதனையை நிகழ்த்தினார். இது வெறும் சேகரிப்பு அல்ல, இது ஒரு நுணுக்கமாக நிர்வகிக்கப்படும் அமைப்பு. Cashback மற்றும் ஏர்மைல்ஸ் முதல் விமான நிலைய ஓய்வறைகளில் இலவச அணுகல், இலவச சினிமா டிக்கெட்டுகள், கோல்ஃப் விளையாடும் சலுகைகள் வரை ஒவ்வொரு நன்மையையும் பயன்படுத்த அவர் ஒவ்வொரு கார்டையும் வியூகமாக பயன்படுத்துகிறார். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு பண மதிப்பிழப்பு நடவடிக்கையின் போது அவரது வியூகம் உண்மை என்று நிரூபிக்கப்பட்டது. நாடு முழுவதும் மக்கள் ரொக்கப் பணத்திற்காக வரிசையில் நின்றபோது அவர் தனது டிஜிட்டல் செலவினங்களை தடையின்றி தொடர்ந்தார். செலவு செய்வதற்கான ஒரு கருவியை வெகுமதிகளை பெறுவதற்கான ஒரு சிக்கலான, புத்திசாலித்தனமான கருவியாக தமேஜா மாற்றி.